குட் மார்னிங் டு ஆல் வி ஆர் ப்ரவுட் டு அனௌன்ஸ் தட் தி கோயமுத்தூர் மோட்டார் பார்ட்ஸ் டீலர்ஸ் அசோசியேஷன் இஸ் கண்டக்டிங் தி ஃபிஃப்த் எடிஷன் ஆஃப் ஆட்டோ ஷோ ஆன் ஃபிஃப்த் ஆஃப் அக்டோபர் ஃபிஃப்த் சிக்ஸ்த் அண்ட் செவென்த் இது வந்து ஒரு பெரிய ஷோன்னு சொல்லலாம் நெக்ஸ்ட் டெல்லி வி ஆர் டூயிங் நிறைய இன்டர்நேஷ்னல் ஸ்டால்ஸ் இருக்குது டூ ஹண்ட்ரட் அண்ட் டென் ஸ்டால்ஸ் இருக்குது இந்த இவெண்ட் வந்து இட்ஸ் அ பிக் பூஸ் ஃபார் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் பீப்புளுக்கு ஏன்னா தி கேன் கம் அண்ட் ஹாவ் விட்னஸ் தி மாடர்ன் டெவலப்மெண்ட்ஸ் இந்த பிஎஸ் சிக்ஸ் நார்ம்ஸ் பிஎஸ் சிக்ஸ் ப்ளஸ் நாம்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம் நாங்கள் நிறையா டெக்னிக்கல் டீம்ஸ் வந்து ப்ரீஃப் பண்ணுவாங்க ஃபிசிக்கலாக வந்து ப்ராடக்டோட இது பார்க்கலாம் சேஞ்சஸ் பார்க்கலாம் இந்த மாதிரி வந்து ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டு வந்துடும் ஸோ பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் பண்ணணுன்ட்டு அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் இருக்கணும் இருக்கணும் ஸோ இதெல்லாம் எக்ஸ்போவில் வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் சிக்ஸ் வீலர் டம்பர் ட்ரக்ஸ் ஸ்டேஷ்னரி என்ஜின்ஸ் ஸ்டேஷ்னரி என்ஜின்ஸ் எல்லாமே இருக்குது ஸோ ஸோ இந்த இந்த காம்படிட்டிவ் என்வாயர்மெண்ட் வந்து எடுத்திங்கன்னா இட்ஸ் குட் ஃபார் தி இண்டஸ்ட்ரி காம்படிஷன் வரும்போது தான் குவாலிட்டி வரும் குவாலிட்டி வரும்போது வி கேன் பி இன்டர் இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் ஆக்சுவலி ஸோ நம்ம வந்து சொல்லலாம் பெருமையாக சொல்லலாம் வி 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 ஆர் கம்பீட்டிங் வித் யூரோப் வி கம்பீட்டிங் வித் ஜப்பான் வி ஆர் கம்பீட்டிங் வித் சைனா வி ஆர் கம்பீட்டிங் வித் கொரியா ஏன்னா அவரோட ட்ரேட் வந்து விக்கம் வெரி பிக் ஆட்டோ இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு எக்கானமி மேலே வந்திருக்கு எக்கானமி மேலே வந்ததுனால ஆட்டோ இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குது ஆட்டோ இண்டஸ்ட்ரி இருந்துச்சுன்னா எல்லா இட்ஸ் ரெவல்யூஷன் எல்லா எல்லாமே டெவலப்மெண்ட்ஸ் தெரியும் ஸோ த பேஸ் பாயிண்ட் ஃபார் த தி எக்கானமி பூஸ்ட் வந்து இட்ஸ் ஆட்டோமொபைல் ஸோ ஸ்டால்ஸ் என்னென்ன பிராண்ட்ஸ் நாளைக்கு நடக்கும் என்ன மூணு நாளைக்கு நடக்குது அக்டோபர் ஃபிஃப்த் சிக்ஸ்த் அண்ட் செவன்த்து இரநூத்தி பத்து ஸ்டால் ப்ளஸ் இருக்குது ஆல் டூ டூ வீலர்ஸ் ஆல் ஃபோர் வீலர்ஸ் ஆல் சிக்ஸ் வீலர்ஸ் கலந்துருக்காங்க அது இல்லாமல் ஒரு இரநூத்தி இருபது பார்ட்ஸ் ஸ்டால்ஸ் இருக்குது நெக்ஸ்ட் ஆமாங்க அது ஈவி இப்போ நிறைய இவி டிஸ்ப்ளே பண்ணியிருக்காங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இவி பிஎம்டபிள்யூ பண்ணியிருக்காங்க வோல்வோ பண்ணியிருக்காங்க டாட்டா பண்ணியிருக்காங்க இப்போ ப்ரொபல் ட்ரக்கே பண்ணியிருக்காங்க ப்ரொபல் ட்ரக் வந்து ஃபஸ்ட் ஆஃப் இந்தியா இது இந்தியாவில் பண்ண பண்ணாத இது இந்த ட்ரக்கை பார்த்துருப்பீங்க வேர்ல்ட் கிளாஸ் ஃபிட் அண்ட் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க ப்ரொபல் வந்து நத் இட் இஸ் பீன் மேட் பை பிரபல் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் ப்ரப்பல் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் யாருன்னா நம்ம ஏவி வரதரா சார் நம்ம சீஃப் கெஸ்ட் இனாக்ரேட் பண்ணால் அவரு தான் பிரபல் இண்டஸ்ட்ரீஸ் ஓட சேர்மன் ஆக்சுவலி